ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், சப்பாணிப் பருவம், வேறு, பாடல் ஒன்பது.
ஒழுகிய கருணை உவட்டெழ வைத்த அருள் பார்வைக்கு. உளம் நெகிழ் அடியர் பவக் கடல் வற்ற அலைத்து ஓடி. குழையொடு பொருது கொலைக் கணையைப் பிணையைச் சீறி. குமிழொடு பழகி மதர்த்த கயல் கண் மடப்பாவாய். தழை கெழு பொழிலில் முசுக்கலை மை புயலில் வாய. தவழ் இளமதி கலை நெக்கு உகு புத்தமுதத் தோடே. மழை பொழி இமய மயில் பெடை கொட்டுக சப்பாணி. மதுரையில் வளரும் மடப்பிடி கொட்டுக சப்பாணி.
பொழிப்புரை. தாயே! அங்கயற்கண்ணி, உங்கள் பக்தர்கள், உங்களது ஊற்றுகின்ற அருள் பெருக்கெடுத்தோடச் செலுத்திய அருட்பார்வையைக் கண்டு அவர்கள் இதயங்களில் உருகுகிறார்கள், தொண்டர்களின் பிறவிக் கடல் வற்றும்படி விரைந்து கருணையை அளிக்கிறீர்கள். தாயே! அங்கயற்கண்ணி, உங்களது குழையணிந்த காதோடு, நீண்ட கண்கள் ஒரு பெண் மானின் கண்களை விட அம்புகளைக் கொல்வது போலவும் உள்ளன. குமிழம் பூ போன்ற நாசியுடன் நெருங்கிப் பழகுகின்ற செழித்த கயல் போன்ற கண்களையுடைய இளம்பாவை போல அழகாக இருக்கிறீர்கள். தாயே! நீங்கள் தழைகள் பொருந்திய சோலையிலுள்ள ஆண் குரங்குகள், கரிய மேக மண்டலத்திற் குதிக்க, அங்குத் தவழ்கின்ற இளஞ்சந்திரனின் கலைகள் நெகிழ்ந்து, சிந்துகின்ற புதிய அமுதத்துடன் மழையைப் பொழிகின்ற இமயமலையில் தோன்றிய பெண்மயில் போல்வாளே! உங்களது அழகான கைகளைத் தட்டி, உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள். மதுரையில் வளர்ந்துள்ள இளம் பெண் யானையின் நடையை உடையவளே! உங்களது அழகான கைகளைத் தட்டி, உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள்.
Meaning, O Goddess Angayarkanni, your devotees melt in their hearts for your gracious glance, that pours out its abundant compassion. You give your grace to your devotees so that they can cross the ocean of births. O Goddess, your eyes that extend up to your earrings are lovelier than the eyes of a deer like killing arrows, and they give extra loveliness to your nose, which is like a kumilam flower. You look as beautiful as a doll. O Mother, the male monkeys that lives in a flourishing bamboo grove jumps up to the dark clouds in the sky where the arts of the crescent moon slide, and the nectar That flows in the Himalaya hills where you born and you look like a peacock. Oh, Goddess Angayarkanni, come and clap your beautiful hands and grant us your grace. You are a young elephant raised in Madurai, come and clap your beautiful hands and grant us your grace.